உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, பகுஜன் சமாஜ் கட்சியோட மாநில தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து நேற்று இரவு 7 மணி அளவில் 8 பேர் கொண்ட கும்பலால் வந்து பார்த்திங்கன்னா வெட்டி வந்து படுகொலை வந்து செய்யப்பட்டிருக்காரு. இதற்கு வந்து பலிக்கு பலி அப்படின்ற மாதிரியான செய்திகள் வந்து பொதுவாக வந்து பொதுத்தலங்கள் வந்து பரவிட்டுருக்குது. இது வந்து ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு செயலாக இருக்குது. தொடர்ந்து இந்த ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஏன், அதாவது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்னைக்கெல்லாம் வருதோ அப்போல்லாம் இது போன்ற சம்பவங்கள் வந்து தொடர்ந்து அரங்கேறிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இது நடக்கக்கூடிய நிகழ்வுலாம் பார்க்கும்போது அப்படி தான் அப்படின்ற மாதிரி தோன்ற மாதிரி சில விஷயங்கள் வந்து தோணுது. ஏன்னா தென் மாவட்டங்களில் இதே அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போதும் சரி, இல்லை எடப்பாடி அவர்கள் இருக்கும்போதும் அந்த அளவுக்குலாம் பெருசாக வந்து இருந்தது கிடையாது. ஆனால் குறிப்பாக ஏன் இது போன்ற படுகொலைகள் வந்து நடக்குது அப்படின்றது தெரியல. அதை ஏன் இந்த காவல்துறையை தன்னோட கட்டுப்பாட்டில் வைக்கக்கூடிய முதல்வர் வந்து இதை கவனம் கூர்ந்து இதை ஏன் தடுத்து நிறுத்துறதுக்கான இது வேலை செயல்கள் வந்து எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்து இங்கே எழும்பிகிட்டு இருக்குது. ஏன்னா அண்ணனோட அந்த உடலை பார்க்கும்போது ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. அண்ணனை பற்றி விசாரிக்கும்போது நல்ல ஒரு எண்ணம் கொண்டவராக வந்து சொல்லப்படுது. ஏன்னா அண்ணனை நம்ம வந்து நேர்லலாம் பார்த்தது கிடையாது. ஆனால் ஒரு நல்ல மனிதர் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. எல்லார்ட்டையுமே ஒரு அன்பாக பாசமாக பழகக்கூடிய ஒரு நண்பர் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது அதாவது இது ஆற்காடு சுரேஷுக்கு ரிவெஞ்ச் எடுத்தது, அதாவது பழிக்கு பழி அப்படின்ற மாதிரியான ஒரு சில தகவல்கள் வந்து வெளியில் வந்து பரப்பப்பட்டுருக்குது. அது எந்த அளவுக்கு உண்மை பொய்ன்றது நமக்கு தெரியாது. தெரியாமல் நம்ம சில விஷயங்கள் வந்து நம்ம பேசவும் முடியாது. அதனால் வந்து இதிலே சில சிக்கல்கள் வந்து இருக்குது. ஏன்னா ஆற்காடு சுரேஷுங்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் ஒரு வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர். அந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவங்க எந்தெந்த சமூகத்தை சார்ந்தவங்க அப்படின்னு நம்ம வெளிப்படையாக பேச தேவையில்ல, அது எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது ஆற்காடு சுரேஷுக்காண்டி இவர் வந்து பணம் கொடுத்து உதவுனார், இவருக்கு வந்து தொடர்பு இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர் வந்து சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்றது நமக்கு தெரியலை. ஆனால் இருந்தாலும் வந்து ஒரு அரசியல் தலைவருக்கே வந்து இந்த மாதிரி ஒரு சூழல் ஏற்படுது அப்படிங்கும்போது வந்து பார்த்தா ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு செயலாக வந்து இருக்குது. ஏன்னா எவ்வளோ ஒரு பாதுகாப்பில் இருப்பாங்க, இவ்வளோ பாதுகாப்பில் இருந்தும் எப்படி இவ்வளோ தூரம் அசால்ட்டாக வந்து 8 பேர் கொண்ட கும்பல் வந்து வெட்டுறாங்க. அப்போ இங்கே வந்து சட்டங்கள் வந்து கடுமையாக இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம சொல்ல போனோம்னா, இப்போ நடக்கக்கூடிய தென் மாவட்டத்தில் படுகொலையெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. இங்கே என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஒரு படுகொலை செஞ்சிட்டோம்னா மிஞ்சி போனால் 3 மாதம் 6 மாதம், மிஞ்சி போனால் ஒரு வருஷம் வந்து குண்டாசு போடுவாங்க, அப்புறம் வெளில வந்துட்டு மறுபடியும் நம்ம அதை பண்ணிவிட்டு மறுபடியும் உள்ளே போவோம் அப்படின்ற மாதிரியான மனநிலை இங்கே நடக்குதான்னு தெரில. ஆனால் ஒரு உயிரை எடுக்கிறங்கிறது உண்மையிலேயே மனிதத்தன்மைக்கு சேனால் கிடையாது. அது எந்த சமூகமாக இருந்தாலும் சரி.
அது யாருமே அந்த செயலை வந்து ஈடுபடுத்தக்கூடாது. உண்மையிலே அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட இறப்பு மனவேதனை வந்து அளிக்குது. ஆனால் வந்து நம்ம நேரிலலாம் வந்து பார்த்தது கிடையாது. இருந்தாலும் அவர்களோட குடும்பத்திற்கும் அவர்களோட தொண்டர்களுக்கும் அவர்களை இழந்து வாடும் அனைத்து உறவுகளுக்கும் எங்களோட ஆழ்ந்த, அதாவது மூவேந்தர் மீடியா சார்பாகவும் தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் சார்பாக வந்து ஆழ்ந்த மன வருத்தங்களை வந்து தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து இது போன்ற படுகொலைகள் வந்து அரங்கேறிக்கிட்டு இருக்குது. தென் மாவட்டங்கள் முடிந்து இப்போ தலைநகர் சென்னையிலே இந்த சூழல் வந்து ஏற்பட்டுட்டு இருக்குது. தமிழக முதல்வர் இனிமேலாவது எந்த சமூகத்திலையும் எந்த ஒரு இந்த மனித இனத்தில் அப்படின்றத நாங்கள் விரும்புகிறோம். இதை கவனம் கொண்டு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து இதை கூடிய விரைவிலே உங்களோட ஆட்சி கலங்கப்படாத அளவிற்கு இதை கையில் எடுக்க வேண்டும் என்ற ஒரு அன்பான வேண்டுகோளை முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த காணொலி வாயிலாக வைக்கிறோம். மீண்டும் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை பிரிந்து வாழும் அனைவருக்கும் எங்களோட ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.